Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, அதாவது நேற்று முதல் இது அமலுக்கு வந்தது. நம்ம நேற்றுக்கு காணொலி பண்ணணும்னு நினச்சேன், பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ இருக்கார இந்த காணொலி இன்றைக்கி பண்ணுறேன். பட் இந்த பண்ண நேரத்தில் இன்றைக்கி மாலை உங்களுக்கு நான் ட்ராவல் பண்ணி நான் காமிக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவுக்கு முன்பு சாதாரண பயணிகள் ரயில் சேவை கட்டணமானது இயக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொரோனா அன்று கொரோனாவுக்கு பின்பு பார்த்திங்கன்னா அது விரைவு ரயில் கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. இப்போ மீண்டும் என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, சாதாரண பயணிகள் ரயில் சேவை கட்டணமானது வசூலிக்கப்படும் என்பதை திருச்சிராப்பள்ளி டிவிஷன்ஸ், அதாவது ஒவ்வொரு டிவிஷன்ஸாக டிசைட் பண்ணுறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா South Western Railway, South Central Railway, so North Zone, இது எல்லாமே அவங்க ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. 22ஆம் தேதியே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம அவளோட எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும்போது சதர்ன் ரயில்வேலேருந்து எப்போ வரும்னு எதிர்பார்த்துருக்கும்போது சடன்லி திருச்சிராப்பள்ளி டிவிஷன்ஸு இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை அந்தந்த ஸ்டேஷன்ஸ்க்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரயில் கட்டணம் என்பது சாதாரண பயணிகள் ரயில் கட்டணமாக நீங்கள் வசூலிக்கிறோம்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நேற்று முதல் இந்த ரயில் கட்டணமானது மிக குறைந்த தொகையான, ஃபார் எக்ஸாம்பிள் அதாவது பண்ருட்டிலேருந்து கடலூர் போர்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா 10 ரூபா. அதே போல் இங்கே மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிறதுக்கு 10 ரூபா. இப்போ மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் இப்போ விரைவு கட்டணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 30 ரூபா. இப்போ சாதாரண பயணிகள் ரயில் கட்டணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லி நேற்றிலேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதே போல் டிக்கெட் கவுண்டர்ஸ்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு கண்டிஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் நம்பர் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 0ன்னு ஆரம்பிக்கிற லெட்டர் மட்டும்தான், சரிங்களா? 1 6 அந்த மாதிரி ஆரம்பிச்சுன்னா அதுதான் விரைவு ரயில் கட்டணம். 0 அந்த நம்பர் ஸ்டார்டிங் 0ன்னு இருக்கிற நம்பர் மட்டும்தான் சாதாரண பயணிகள் கட்டணமாக வசூலிக்கப்படும். ஸோ 1ன்னு நம்பர் வந்துச்சுன்னா அந்த ட்ரெயினுக்கு நீங்கள் விரைவு ரயில் கட்டணமாக வசூல் பண்ணுவாங்க. 0ன்னு ஸ்டார்ட் பண்ண இடத்துல மட்டும்தான் சாதாரண பயணிகள் கட்டணமாக வசூலிக்கப்படும். அதனால் நீங்கள் கவுண்டரில் போய் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கோங்க. அதே போல் யூடிஎஸ் ஆப்லேயும் ஆர்டினரி ஃபேர்னஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு பாலக்காடு அதே போல் திருச்சி டிவிஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. விரைவில் மதுரை டிவிஷன்ஸும் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ ஒவ்வொரு டிவிஷன்ஸாக அவங்கவுங்க கொண்டு வராங்க. சென்னை டிவிஷன் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிவிஷனாக கொண்டு வரும்போது மொத்தமாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிமேட்டு சாதாரண பயணிகள் கட்டணம் ரயில் பயணிகள் கட்டணமானது தான் வசூலிக்கப்படும்.
அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் யூடிஎஸ் ஆப்லேயும் இருக்குது, ஆன்லைன் ஃபேருன்ட்டு இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் அதே போல் ட்ரெயின் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 0ன்னு ஆரம்பிக்கிற லெட்டர் மட்டும்தான் சாதாரண பயணிகள் ரயில் சேவை. 1ன்னு ஆரம்பிக்கிற நம்பர்ஸ் ஃபுல்லாகவே விரைவு ரயில் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்பது இந்த காணொலி மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ உங்களுக்கு விரைவில் நான் ட்ராவல் பண்ணிவிட்டால் நான் காமிக்கிறேன். ஸோ இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.